agananuru padal. நெய்தல் பிரிவால் வாடும் தலைவி திணை நெய்தல். துறை பகற்குறி வந்து கண்ணுற்று நீங்கும் தலைமகனைத் தோழி தலைமகளை இடத்து உய்த்து வந்து செறிப்பு அறிவுறீஇ வரைவு கடாயது. பாடியவர்: குறுவழுதியார். பாடப்பட்டவர்: தலைமகன், தலைமகள். பின்னுவிட நெறித்த கூந்தலும் பொன்னென அகத்து அரும்பிய சுணங்கும் வம்புவிடக் கண் உருத்து எழுதரு முலையும் நோக்கி எல்லினை பெரிது எனப் பல் மாண் கூறி பெருந் தோள் அடைய முயங்கி நீடு நினைந்து அருங் கடிபடுத்தனள் யாயே கடுஞ் செலல் வாட் சுறா வழங்கும் வளை மேய்ப் பெருந் துறை கனைத்த நெய்தற் கண் போல் மா மலர் நனைத்த செருந்தி போது வாய் அவிழ மாலை மணி இதழ் கூம்ப காலைக் கள் நாறு காவியொடு தண்ணென மலரும் கழியும் கானலும் காண்தொறும் பல புலந்து வவாரார் கொல்க எனப் பருவரும் தாரார் மார்ப நீ தணந்த ஞான்றே. தலைவியின் தாய் தலைவியின் கூந்தலை அழகுறப் பின்னி பொன்னிற மேனியில் அரும்பியுள்ள சுணங்குகளைப் பார்த்து புதிதாய் முளைத்து வரும் முலைகளைக் கண்டு இவள் அழகில் எல்லோரையும் மிஞ்சுகிறாள் என்று பலவாறு புகழ்ந்து பெரிய தோள்களைக் கட்டித் தழுவி அவளைப் பிரிய மனமில்லாமல் வீட்டில் சிறை வைத்தாள். தலைவனே, உன்னை பிரிந்த பிறகு வேகமான வாள் போன்ற சுறா மீன்கள் உலவும் வளமான கடலோரப் பெருந்துறையில் நெருங்கிய நெய்தல் மலரின் கண் போன்ற அழகிய மலர்களும் தேன் சொட்டும் செருந்திப் பூக்களும் மலரும் மாலை நேரத்தில் மணிகள் பதித்தது போன்ற இதழ்கள் கூம்பும் வேளையில் கள் நாறும் காவி மலர்களோடு காலையில் குளிர்ந்த கழிகளும் சோலைகளும் காணும் போதெல்லாம் நீ வரமாட்டாயோ என்று ஏங்கித் தவிக்கிறாள். உன்னுடைய மாலை அணிந்த மார்பினை நினைத்து வருந்துகிறாள். தலைவன் பிரிவால் வாடும் தலைவி நெய்தல் நிலக் காட்சிகளைக் காணும் போதெல்லாம் வருந்துகிறாள். அவளுடைய கூந்தல், மேனி, முலைகள் ஆகியவற்றின் அழகை வியந்து பாராட்டி அவளை விட்டுப் பிரிய வேண்டாம் என்று தாய் கூறியும் தலைவன் பிரிந்து சென்றதை எண்ணி வருந்துகிறாள். என் காதலர் எப்போது வருவார் என்று ஏங்குகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.